உலகத் தமிழ் நெஞ்சங்களுக்கும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் யாவருக்கும் AmildhaThamiludan வணக்கம். ஹாய் குட்டீஸ், இன்றைக்கும் நம்ம தமிழ் தாத்தா உ. வே. சாமிநாத ஐயர் அவர்களுடைய வாழ்க்கையிலேருந்து ஒரு குட்டி சம்பவத்தை கதையாக சொல்ல போகிறேன். எல்லாருமே கவனிங்க. நம்ம அவருக்கு சாமிநாத ஐயருக்கு பேர் வச்சோம், என்ன பேர் வச்சோம்? சிறப்பு பெயர் தமிழ் தாத்தா அப்படின்னு தான் நம்ம கூப்பிடுறோம். ஆனால் அவருக்கு ஆறு வயசு இருக்கும்போது அவருடைய ஊரில் உள்ளவங்க அவருக்கு வச்ச பேர் என்ன தெரியுமா? பட்ட பேர் என்ன தெரியுமா? கத்தரிக்காய் தொகையல். தொகையல்னா தொகையல். இந்த பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னு அவர் சொல்கிறார். அவங்க தாத்தா பேர் வந்து வெங்கடாசல ஐயர். அவர் எப்பயுமே என்ன செய்வாராம், அந்த வயசான காலத்தில் அப்படியே உம்முன்னே உட்காந்துருப்பார், ஏதாவது அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருப்பாராம். ஏன்னா பாட்டி சின்ன வயசுலேயே போயாச்சு. அதனால் அவர் எப்பயுமே என்ன செய்வாராம், அப்படியே ஒரு தனியாக உட்காந்துக்கிட்டு எதிர் திண்ணையில் உட்காந்துக்கிட்டு அப்படியே உட்காந்துருப்பாராம். யார் எதை கேட்டாலும் வெறுப்பாக பேசுகிறது. அப்போது சாமிநாத ஐயரை தான் வந்து நம்ம சாமிநாத பையனே சொல்லுவோம். ஏன்னா ஆறு வயசு தானே. அப்போ அவங்க அம்மா வந்து சாமிநாதா போய் தாத்தாக்கு என்ன வேணும்னு கேட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்களாம். உடனே குடு குடு குடுன்னு இந்த பையன் ஓடி போய், தாத்தா தாத்தா இன்றைக்கி சமையல் என்ன என்ன பண்ணணும் அப்படின்னு அம்மா கேட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சாமிநாதருடைய அம்மாவின் பெயர் சரஸ்வதி. அப்போ அந்த அவர் சொல்கிறாரு, அவங்க தாத்தா அவர் தான் எப்பவுமே கோபமாக இருப்பார். சமையலா மண்ணாங்கட்டி தெருப்புழுதி சாம்பல் கொழுக்கட்டை போடா அப்படின்னு சொல்லிடுவார். உடனே குடு குடு குடுக்குன்னு அங்கேருந்து சாமிநாத ஐயர் அந்த பையன் ஓடி வந்து அவங்க அம்மா கிட்ட, அம்மா அம்மா இன்றைக்கி சமையல் என்ன தெரியுமா? மண்ணாங்கட்டி தெருப்புழுதி சாம்பல் கொழுக்கட்டை அப்படின்னு தாத்தா சொன்னார் அப்படின்னு. உடனே அவங்க அம்மா சிரிச்சுக்கிட்டே, டேய் பைத்தியம் போடா, இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு சமையல் என்ன பண்ணணும்னு கேட்டு வா அப்படின்னு சொன்னோடனே மறுபடியும் அங்கேருந்து ஓடுவார். அப்போ அவர் கொஞ்சம் அவங்க தாத்தா அப்படி கொஞ்சம் சுதாரிப்புக்கு வந்துட்டு, கத்திரிக்காய் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாராம். உடனே அங்கேருந்து மறுபடியும் எதிர்த்த வீடு தானே, அங்கேருந்து மறுபடியும் வேகமாக ஓடி வந்து அம்மா கிட்ட, அம்மா கத்திரிக்காய் கத்திரிக்காய் இருக்குதா அப்படின்னு அந்த பையன் கேட்பான் சாமிநாதன். அவங்க அம்மா இருக்குடா அப்படின்னோடனே மறுபடியும் அங்கேருந்து நேராக தாத்தா கிட்ட ஓடி வருது. தாத்தா கத்திரிக்காய் இருக்குது, பிஞ்சா இருக்கா அப்படின்னு சொல்லி தாத்தா கேட்பார். மறுபடியும் அங்கேருந்து குடு குடுன்னு ஓடி வந்து அம்மா கிட்ட வந்து, அம்மா பிஞ்சா இருக்குதா அப்படின்னு. இருக்குடா போடா அப்படின்னு. மறுபடியும் அங்கேருந்து குடு குடுன்னு தாத்தா தாத்தா பிஞ்சா இருக்குதுன்னு. அப்போது இதெல்லாமே பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க. உடனே அவங்க தாத்தா கொஞ்சம் அப்போ தான் நிதானத்துக்கு வந்தவரா, அந்த பிஞ்சு கத்திரிக்காய் இருக்குல்லடா அப்படின்னு மறுபடியும் ஓடுறதுக்கு பிஞ்சு கத்திரிக்காய், டே டே இல்லைடா அந்த பிஞ்சு கத்திரிக்காய் இருக்குல்ல அதை நன்னா சுட்டு. உடனே சாமிநாத பையன் மறுபடியும் நகர போகிறவனை பிடிச்சி நிப்பாட்டி, கேள்றா அதை நன்னா சுட்டுட்டோ அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, நிறையா ஊற்றுற போகிறா, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி, எல்லோரும் என்ன செய்வாங்கன்னா உளுத்தம்பருப்பு போடுவா, அது போடக்கூடாதுன்னு சொல்லிடு அம்மாக்கிட்ட, உளுத்தம்பருப்பு போடக்கூடாது. அதை நல்லா பக்குவமாக வதக்கி, சரியா, அதை அம்மியில் போட்டு நல்லா ஓட்டி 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 நிறையா தடவை சொல்லுவாராம். இதெல்லாம் பக்கத்தில் உள்ளவங்களாம் அவர் சொல்கிறதையும் இந்த பைய சின்ன பையன் ஆறு வயசு பையன் சாமிநாதன் வந்து கேட்டுட்டு மண்டையை மண்டையை ஆட்டிகிட்டு இருக்கிறது எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இதை பூரா அவங்க தாத்தா வந்து அவரே இந்த கத்திரிக்காய் தொகையல் பண்ணுற மாதிரி அவ்வளோ பக்குவமாக அவர் வாயிலேயே செஞ்சிருவார். வாயில் வடை சுடுறதுன்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி. அப்போ இதையெல்லாம் வந்து அவங்க அம்மாட்ட சொல்கிறது, அவங்க அம்மா இதையெல்லாம் கேட்டுட்டு பக்குவமாக தாத்தாவுக்கு செஞ்சு கொடுக்குறது, அதை கொண்டு வந்து சாமிநாதன் அந்த ஆறு வயது பையன் வந்து தாத்தாட்ட கொடுக்குறது, இப்படி தான் நடக்குமா. இந்த மாதிரி இது இது ஒரு நாளில் ரெண்டு நாளில் இது எப்பயுமே தொடர்ந்து அப்பப்போ நடக்கும். இந்த காட்சியை ஊரில் உள்ளவங்கெல்லாம் பார்ப்பாங்க. அதனால் இந்த சாமிநாத பைய ஆறு வயசு பயலுக்கு அவங்க வச்ச பட்ட பேர் கத்தரிக்காய் தொகையல் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம தமிழ் தாத்தா உ. வே. சாமிநாதர் ஐயர் அவருடைய வாழ்க்கையில் இன்னும் பல சுவையான சம்பவங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். என்ன குட்டீஸ், கதை பிடிச்சிருந்துச்சா? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையும் சொல்லுங்கள், ஆ சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து தொடர்ந்திருங்கள் AmildhaThamiludan.